மின்சார வாகன போக்குவரத்தை ஊக்குவிக்கும் வகையில் பத்தாயிரத்து தொள்ளாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பி எம் இ டிரைவ் என்ற திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. டெல்லியில் பிரதமர் மோடி தலைமையில் அமைச்சரவை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முக்கிய முடிவுகள் தொடர்பாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், பாம் என்ற திட்டத்திற்கு மாற்றாக பி எம் இ டிரைவ் என்ற பெயரில் மின்சார வாகன ஊக்குவிப்பு திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக தெரிவித்தார். பி எம் இ டிரைவ் திட்டம் அடுத்த ஒன்பது ஆண்டுகள் நடைமுறையில் இருக்கும் என்றும், இந்த திட்டத்திற்காக அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு மத்திய அரசு பத்தாயிரத்து தொள்ளாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கியுள்ளதாகவும் கூறினார். மின்சாரத்தில் இயங்கும் இருபத்தி நான்கு லட்சத்து எழுபத்தி ஒன்பதாயிரம் இருசக்கர வாகனங்கள், மூன்று லட்சத்து பதினாறாயிரம் மூன்று சக்கர வாகனங்கள், பதினான்காயிரத்து இருபத்தி எட்டு பேருந்துகளுக்கு மானியம் வழங்கப்படும் என கூறிய அவர், நாடு முழுவதும் எண்பத்தி எட்டாயிரத்து ஐநூறு பேட்டரி சார்ஜிங் மையங்கள் ஏற்படுத்தப்படும் என குறிப்பிட்டார். மேலும் மின்சாரத்தில் இயங்கும் இரண்டு மற்றும் மூன்று சக்கர மின்சார வாகனங்கள், மின்சார ஆம்புலன்ஸுகள், மின்சார சரக்கு வாகனங்களுக்கு மானியமாக மூவாயிரத்து அறுநூற்று எழுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்படும் என்றும், மாநில போக்குவரத்து கழகங்கள் மற்றும் பொது போக்குவரத்து அமைப்புகளுக்கு மின்சார பேருந்துகளை வாங்க நான்காயிரத்து முன்னூற்று தொன்னூற்று ஒரு கோடி ரூபாய் செலவிடப்படும் எனவும் குறிப்பிட்டார். மின்சார ஆம்புலன்ஸ் சேவைக்கும் பேட்டரியில் இயங்கும் சரக்கு வாகனங்கள் தயாரிப்புக்கு மாறவும் தலா ஐநூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்படும் என கூறிய மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், மின்சார காருக்கு இனி மானியம் வழங்கப்பட மாட்டாது என தெரிவித்தார்.